வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
ரிஷபராசி கும்ப லக்னம். இந்த ரிஷபராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களை சுகப்பிரியர்கள் மற்றும் சாதுரியமாக செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அதிகபட்சமான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வேணும் அது வேணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. எப்படி இருந்தாலும் சரி, அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக காலத்தை கழிக்கணுங்கிறது தான். எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னா இவங்க அதிகமாக ஆசைப்படுவாங்க. இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக சில வார்த்தைகளை சொல்லணும்னா, குடும்ப வாழ்க்கையில் சௌகரியமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நல்ல சொத்து சுகங்களோட, நல்ல வாழ்க்கை துணை குழந்தைகளோட, குடும்ப பந்த பாசங்களோடு, நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழ்க்கையை யதார்த்தமாக நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற ஆசை உணர்வுகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. உண்மையிலே சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான வாழ்க்கை நிலையை இவங்க கண்டிப்பாக எட்டி பிடிச்சிடுவாங்க. அதை எட்டி பிடிக்கிறது மட்டுமல்ல, அதை தம்பட்டம் அடிக்கவும் செய்வாங்க. அதாவது இயற்கையாகவே இவங்ககிட்ட ஒரு குணமும் இருக்குது. இவங்க வந்து ரொம்பவுமே எக்ஸ்ப்ரெஸிவ், நல்லதோ கெட்டதோ முகத்துக்கு முன்னாடி ரொம்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க. அதே போல் எல்லா விஷயங்கள்லையுமே தன்னுடைய நிலையை உயர்த்தி காட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு சில விஷயங்கள் காரியங்கள் அவங்க எப்போவுமே ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நிலைகள்லையுமே அந்த நான் உணர்வு அப்படிங்கிறது எப்போவுமே கலந்து தான் இருக்கும். ஸோ அப்படி இவங்களுக்கு சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அணுகப்பட்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கை நிலை இவங்க எதிர்பார்க்கக்கூடிய சுக சௌகரியங்களுடைய வாழ்க்கை நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய நிலை மட்டுமில்லை, அதை வெளிக்காட்டக்கூடிய நிலைகளும் அவங்களுக்கு உண்டு. நான் இப்படியெல்லாம் இருக்கேன் பார் அப்படின்னு 4 பேர் முன்னாடி காட்டவும் செய்வாங்க, சொல்லி காட்டவும் செய்வாங்க. அதுவே சுய ஜாதக ரீதியாக அப்படியே ரிவர்ஸ் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், ஒருவேளை அசுப கிரகங்களுடைய சேர்க்கைகள் ஏதாவது ஏற்பட்டு இருந்தது அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நிலையிலிருந்து சுக சௌகரியங்களுக்காக தேடி ஓடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதை தேடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. அவங்களுடைய சாதுரியமான அந்த புத்தியை பயன்படுத்தி அந்த நிலையை அப்பப்போ தொட்டு தொட்டு ரிவர்ஸ் ஆகிடுச்சுவாங்க. அதாவது முழுவதுமாக வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்கு கிடைக்காது. அப்பப்போ அந்த நிலையை எட்டி பார்த்து எட்டி பார்த்து திரும்பவும் வாழ்க்கையில் அந்த ஏற்ற இறக்கங்களை பார்க்க கிளம்பிடுவாங்க. பட் அப்பவும் கூட இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவான விஷயங்களை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணத்தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் மூடி மறைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. தன்னை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், தன்னை பற்றி 4 பேர் புகழணும், 4 பேர் முன்னாடி தான் பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற நிலைகளை எப்போவுமே தன்னை வந்து ஏதோ ஒரு வகையில் வெளிக்காட்டி கொண்டே இருப்பாங்க. அதில் வந்து நல்லது கெட்டது, பாசிட்டிவ் நெகட்டிவ், சரி தவறு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்ட நிலைகளையும் இவங்களுக்கு உண்டான விஷயங்களை இவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய இயற்கை குணமாகத்தான் இருக்கும். இருந்தாலுமே தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பானது சுக சௌகரியங்களோடு வாழக்கூடிய அமைப்புகள் தான். குடும்பத்தை அரவணைத்து மகிழ்ச்சியோடு போகக்கூடிய நிலைகளை தான் இவங்க அதிகம் எதிர்பார்ப்பாங்க. நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவர்கள், பல விஷயங்களையும் கற்று தேர்ந்து கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ப ஏற்ற கல்வி படிப்புகளை பெறக்கூடிய நிலைகள் இவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு வந்து படிக்காத மேதைங்கிற பட்டமும் உண்டு, படித்த மேதை அப்படிங்கிற பட்டமும் உண்டு. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் படித்த சில விஷயங்களை கற்றுக்குவாங்க, படிக்காமலே பல விஷயங்களும் அவங்களுக்கு கற்றுக்குவாங்க. தானாகவே ஒரு வித்தையை கற்றுக்கொண்டு அது கைதேர்ந்து செயல்படக்கூடிய நிலை இவங்களுக்கு உண்டு. மற்றவங்களால் முடிக்க முடியாத காரியங்களை கூட சிறப்பாக முடித்து காட்டுவாங்க. சிரமம் பார்க்காமல் செயல்படுவாங்க. மற்றவர்கள் தேவையறிந்து செயல்படக்கூடிய குணம் இவங்களுக்கு உண்டு. மற்றவங்க உதவின்னு கேட்டு வரும்போது கண்டிப்பாக இவங்க வந்து அதை முன்னின்று செய்து கொடுக்கவே விரும்புவாங்க. பட் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் காரியவாதிகளாக இருப்பாங்க. தேவைக்கு இவங்களை அணுகி வருவாங்க. அவங்க தேவை முடிஞ்சதுன்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க.
ஸோ பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க அது யாராக இருந்தாலும் சரி ஒரு நிலைகளில் காரியவாதிகளாகத்தான் இருப்பாங்க. பட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான சங்கடங்கள் பெரிய அளவில் இவங்களை பாதிக்காது. இந்த விஷயங்கள் இருக்கும், பட் இதனால் பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. எல்லாத்தையும் அனுசரித்து போய்க்குவாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தாக்கங்கள் தொடர்புகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா இந்த நிலைகளால் வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக மன ரீதியான டென்ஷன்கள், அலைச்சல்கள், விருப்பு வெறுப்புகள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். அது இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை தேடி வர்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்காமல் இருக்க போகிறது கிடையாது. தன்னால் என்ன முடியுமோ அதை வந்து பக்குவமாக பார்த்து பார்த்து எல்லா விஷயமும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் தன்கிட்ட யாருமே உண்மையாக நன்றியாக இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினச்சி அவங்க வெறுப்பையும் சலிப்பையும் பெறக்கூடிய நிலைகளும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தாங்கிட்ட மட்டும் ஏன் எல்லோரும் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு அடிக்கடி மனம் நொந்து கொள்ளக்கூடிய நிலைமை அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த நிலையிலையும் மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடிய நிலை இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. பேச்சுவார்த்தைகளை திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சில் இயற்கையாகவே நக்கல் நையாண்டித்தனம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய விஷயங்களை கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் மற்றும் இவங்களுடைய காரியங்கள் செயல்பாடுகள் வகையில் மற்றவங்க கொஞ்சம் ஈஸியாக அட்ராக்ட் ஆகவே செய்வாங்க. அதனால் இயற்கையாகவே இவங்ககிட்ட மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மைகள் என்பது உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இவங்க கூட யார் இருந்தாலும் சரி அவர்களையும் இவங்களைப் போலவே மாற்றக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. உண்மையிலே இவங்கெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையில் தலைமை பண்புகளில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கிட்டத்தட்ட இவங்களை போலவே மாற ஆரம்பிச்சிடுவாங்க. பேச்சுவார்த்தைகள் வந்து பழக்க வழக்கங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். மற்றவங்க என்ன ராசி, என்ன லக்னம், என்ன நட்சத்திரம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவங்க ஜாதகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், குணாதிசய வகையில் பழக்க வழக்கங்கள் வகையில் கிட்டத்தட்ட இவங்களுடைய சாயல்கள் அவங்களுக்கும் பிரதிபலிச்சுக்கும். ஏன்னா அந்த அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இயற்கையாகவே வந்து மற்றவங்க மேலே பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மற்றவர்களை கவர்ந்திருக்கக்கூடிய வகையில் இவங்க வந்து கை தேர்ந்தவங்களாகவே இருப்பாங்க. அதே போல் கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் இவங்க வந்து கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் தான். நிச்சயமாக காரியத்தை முடிக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஷார்ட்கட்ஸ் எல்லாம் அப்பப்போ ஃபாலோ பண்ணவும் செய்வாங்க. அதே போல் இவங்க வந்து சமயோசித புத்திசாலிகள். இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே கோபத்தாபங்கள் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் அதை வந்து உடனே வெளிக்காட்ட மாட்டாங்க. சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்காக எதிர்பார்த்து காத்திருந்து அந்த நேரத்துக்கு அடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் டைரக்ட் அட்டாக் அப்படிங்கிறதெல்லாம் இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஸோ கோபதாபங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கும் உண்டு. பட் அதை வந்து உள்ளுக்குள்ளேயே வைத்து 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 அதற்கான தக்க தருணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் பொது விஷயங்கள் காரியங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகம். மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களை அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. முன்னாடியே சொன்னால் மற்றவங்க தேவை இருந்து செயல்படக்கூடிய திறன் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால் பெரும்பாலும் இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள்லாம் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களாகத்தான் இருக்கும். மற்றவங்களுடைய தொடர்புகள் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் இவங்களோட வாழ்க்கையில் நடைபெற போகிறது கிடையாது. பட் என்னன்னா இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் எப்பவுமே ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிற இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எதையும் எடுத்தவங்க ஒருத்தவங்க முடிக்க முடியாது. என்ன தான் அவங்ககிட்ட வந்து அட்ராக்ஷன் பவர் இருந்தாலும் கூட முகத்துக்கு முன்னாடி சிரித்து கொண்டு முதுகுக்கு பின்னாடி போய் பழிக்கக்கூடிய நபர்கள் இவங்ககிட்ட அதிகமாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்ககிட்ட பணிஞ்சு போகக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு முன்னாடி தான் இருக்குமே தவிர இவங்களுக்கு பின்னாடி வந்து அப்படியே ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து இந்த வெளி மனிதர்கள், வெளி விஷயங்கள், காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது நிறைய கருத்து வேற்றுமைகள் மற்றவங்க வகையில் அதிகமாக வந்து போய்கிட்டு இருக்கும். எப்போவுமே அந்த உடன்பட்ட நிலைகளே செயல்படவே முடியாது. ஆனாலும் அதை தொடர்ந்து சமாளித்து கொண்டு காரியங்கள் ஈடுபட்டு கொண்டே இருப்பாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து முழுமையான ஆத்திகர்களும் கிடையாது, முழுமையான நாத்திகர்களும் கிடையாது. ரெண்டு நிலைகளுக்குமே மாறி மாறி இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் விருப்பமுடையவங்க. அவங்களோட வாழ்க்கையில் நிறைய பிரயாணங்கள் இருக்கும். அதே போல் பிரயாணங்கள் வகையில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நார்மலாக வந்து பிரயாணத்தில் விருப்பம் காட்டக்கூடியவங்க அல்ல, பட் பிரயாணங்களில் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க. இப்போ ஜென்ரலாகவே உங்களுக்கு வந்து வெளியிடங்களுக்கு எங்கேயாவது போயிட்டு வந்தாலே கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணவே செய்வாங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமான நிலைகளை தான் இருக்கும். அவங்க வந்து குடும்ப பிரியர்கள் அப்படின்னாலாம் சொல்ல முடியாது. ஆனால் நார்மலாகவே ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் குடும்ப வாழ்க்கையில் மேலே அவங்களுக்கு எப்படியுமே ஒரு அலாதியான பிரியம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் இந்த ரிஷபராசி கும்ப லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இது வந்து குடும்ப பிரியர் அப்படின்னு சொல்ல முடியாது, சுகப்பிரியர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சுகங்களை அனுபவிக்கக்கூடிய நிலைகள் அவங்களுக்கு தேவைப்படும். அப்படி குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சுகங்களை, நல்ல அனுபவங்களை பெறணுங்கிற ஆசைகளில் இந்த குடும்ப வாழ்க்கையில் அவங்க ஈடுபடுவாங்க. மற்றபடி என்ன நடந்தாலும் எனக்கு குடும்பம் தான் முக்கியம், எப்பேற்பட்ட சூழ்நிலை என் குடும்பத்தை நான் தலைமையில தூக்கி சுமப்பேன் அப்படிங்கிற நிலைகள்லாம் இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடுகள் இருக்கும். சுக சௌகரியங்கள் எந்த அளவுக்கு அங்கே கிடைக்குதோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் அவங்க நன்மதிப்புகளும் அவங்களோட ஆதரவுகளும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. குடும்ப உறவுகள் வகையிலும் கிட்டத்தட்ட அப்படி தான். எந்த அளவுக்கு குடும்ப உறவுகள் கம்ஃபர்ட்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களும் குடும்ப உறவுகள் கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. எல்லாமே அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி நானும் இருப்பேன் அப்படிங்கிற நிலைகள் தான். பட் இவங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல குணம் என்னென்னா, ஒன்ஸ் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. இது வந்து என்னுடையது, இந்த உறவு என்னுடையது, எனக்கானது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த நிலையிலும் அந்த இடத்துலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. ஸோ அப்படி இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு தனி ஈடுபாடுகளும் விடாப்பிடியான தன்மையும் அவங்க காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். நார்மலாகவே உங்களுக்கு பெற்றோர்கள் மேலே ஒரு அளவு கடந்த பாசம், பிரியம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பெற்றோர்கள் அரவணைப்பில் இருக்கவும் செய்வாங்க, அவங்களுடைய அரவணைப்பும் பெறவும் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அம்மா சென்டிமெண்ட் அதிகம். வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெரும்பாலும் இவங்க வந்து அம்மா பிள்ளையாக தான் இருப்பாங்க. அதே நேரம் பெற்றோர்கள் வகையில் இந்த கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிற தவிர்க்கவே முடியாது. வீண் விவாதங்கள், அந்த ஏற்று மாற்று கருத்துக்கள், ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்க முடியாது. அது இருந்து கொண்டு தான் இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற நிலைகள் அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
இருந்த போதிலும் இவங்களுக்கு அதிகப்படியான சுக துக்கங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு அவங்க வகையில் தான் இருந்தது. ஸோ எக்காரணம் கொண்டும் இப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் இவங்களை விட்டு கொடுக்காதவர்களாகவே அவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்களுடைய தாயாருடைய குண அமைப்பும் இவங்களுடைய குண அமைப்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் இவங்க ரெண்டு பேரும் ஒத்து போகக்கூடிய நிலைகளையும் பெற்றிருப்பாங்க. தந்தை வந்து இதில் வந்து கொஞ்சம் ஆப்போசிட், பட் இருந்தாலுமே பெற்றோர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இருக்கிறதுனால அவங்களையும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இயல்பாகவே இவங்களுடைய பெற்றோர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் ஜாலியான ஜோவியலான டைப் தான். கலைக்காவியங்கள் ஈடுபாடுகள் இருக்கும், பொழுதுபோக்கு விஷயங்கள் ஈடுபாடுகள் காட்டுவாங்க. கூட்டத்தோடு வாழக்கூடிய அமைப்புகள், உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என எப்போவுமே ஒரு ஜனக்கூட்டத்தோடு கலகலப்பாக போகக்கூடிய விஷயங்களை அதிக விருப்பம் பெற்றவங்களாகவே இவங்களுடைய பெற்றோர்கள் இருந்து வருவாங்க. இதுதான் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள். பெரும்பாலும் இவங்களுக்கு உடன்பிறப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருக்கும். குணாதிசய வகையிலேயே நிறைய வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகளை ஒரு வகையில் அனுசரித்து போய்க்கலாம். இளைய உடன்பிறப்புகள் அப்படின்னா காரசாரமான சமாச்சாரங்கள், பிடிவாதம் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு முரண்பட்ட கருத்துக்கள் அதிகமாகவே இருக்கும். இயற்கையாகவே வந்து இவங்களுக்கு உடன்பிறப்புகள் வகையில் இந்த குணாதிசய பேதங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த விஷயங்களை இவங்க எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்களோ அந்த அளவுக்கு உடன்பிறப்புகள் வகையில் சகாயங்களை எதிர்பார்க்கலாம். இப்போ ஜென்ரலாக ராசி லக்ன அடிப்படையில் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். அடுத்ததாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள்னு வரும்பொழுது இது உங்களுக்கு கொஞ்சம் சகாய அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்களுடைய திருமண வாழ்க்கையானது எப்போவுமே பரபரப்பாக போய்கிட்டே இருக்கும். சும்மா இருக்கிறது அப்படிங்கிறதே கிடையாது, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது என்ன, என்ன செய்யணும், அடுத்தது அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு இந்த நிமிஷத்துக்கு வாழுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த நாளைக்கு என்ன பண்ணணுங்கிறது தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே பரபரப்பாகவே போய்கிட்டு இருக்கும். அதே போல் உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையும் அப்படி தான். எப்போவுமே அவங்களுடைய காரியங்களை கருத்தாக இருப்பாங்க, நல்ல வேலைப்பாடு திறனுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு ஒத்து வருவாங்க. கிளியராக புரிஞ்சுங்க, விஷயங்கள் காரியங்களுக்கு ஒத்து வருவாங்க. பட் குணாதிசய பேதங்கள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இவங்க லெஃப்ட்னா அவங்க ரைட்டுங்குவாங்க, இவங்க சரின்னா அவங்க தவறுங்குவாங்க. இந்த குணாதிசய பேதங்கள் தவிர்க்கவே முடியாது. ஏன்னா ஜென்ரலாகவே இந்த ரிஷபராசி கும்ப லக்னம் அப்படின்னு வந்துட்டாலே இந்த கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே பிரதிபலிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து தவிர்க்கவே முடியாது. பட் அதை வந்து பீட் பண்ணி அவங்க ஓவர் கம் பண்ணி வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்படி தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கையும் கணவன் மனைவி உறவுகள் குணாதிசய பேதங்கள் அதிகமாக இருக்கும். அக்கறைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற நிலைமைகள் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனாலும் அதை ஏற்றுக்கொண்டு உருட்டி பெரட்டி வாழ்க்கையை ஓட்டி கொண்டு தான் இருப்பாங்க. அந்தந்த நேரத்துக்கு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாகத்தான் இருக்குது. பட் அது பிரச்சனையாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதை சமாளிக்கக்கூடிய நிலை அவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அதுலேயும் சுக சௌகரியங்களை தான் அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. பட் இங்கே கவனிக்க வேண்டியதுன்னா சுய ஜாதக ரீதியாக அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏதாவது ஏற்பட்டுடுச்சு, சேர்க்கை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா தான் இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பிரிவுகள் வரைக்கும் கொண்டுட்டு போயிடும். அவங்களுக்கு வந்து குணாதிசய பேதங்கள் அதிகமாக இருக்கும்போது அசுப கிரகங்களுடைய சேர்க்கையும் ஏற்பட்டுருச்சுன்னா அவங்க வந்து உடன்பட்டு போக மாட்டாங்க. அதாவது இவங்க சரின்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை அவங்க சரின்னா இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. மாறி மாறி வாழ்க்கையில் காலமானது போய்கிட்டே இருக்கும். அதனால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இந்த பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. பட் இது வந்து சுய ஜாதக ரீதியாக அசுப கிரகங்களோட தொடர்புக்கு இருந்தால் மட்டும்தான், மற்றபடி இது வந்து அஃபெக்ட் ஆகிறதில்லை. அதே போல் இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணங்கள் இதெல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கைகூடும். ஃபுல் ஃப்ளெட்ஜாக அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னாலும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஓரளவுக்கு அப்பப்போ உங்களுடைய பிரியத்தையும் அபிப்பிராயத்தையும் வெளிக்காட்டுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய காதல் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது வந்து ஒரு அளவான அமைப்புகள் தான். கிளியராக சொல்லணும்னா கடமையற்றி பலனை எதிர்பாராதேங்கிறது தான். குடும்ப ரீதியாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்தந்த வயதுக்குட்பட்ட ஆசாபாசங்களையும் அனுபவங்களையும் பெறக்கூடிய நிலைகள் என்பது உண்டு. குழந்தைகள் வகையில் அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப அந்தந்த விஷயங்களை சாதக பாதகமான அமைப்புகளை கலந்த நிலைகளை இவங்க பெற்று வருவாங்க. ஜென்ரலாகவே இவங்களுடைய குழந்தைகள் நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவங்களாகவே இருப்பாங்க. இடம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தகவமைத்து கொண்டு வாழ்க்கை திறனை மேம்படுத்தக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. வாயுள்ள பிள்ளை பிழைச்சிக்குன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான குழந்தைகளுடைய அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுடைய நிலைகள் அப்படிங்கும்போது காலநிலைக்கேற்ப அனுசரித்து போகக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அடுத்த நண்பர்கள் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான். முழுவதுமாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள அதே நேரம் முழுவதுமாக பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இல்லை. தேவைக்கு வருவாங்க, அவங்க காரியம் முடிஞ்சால் போவாங்க, அவ்வளோதான். அதனால் உறவினர்களோ நண்பர்களோ இங்கே நல்லவங்க கெட்டவங்க சரி தப்பு அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிரித்து பார்க்குறதுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது யாராக எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை ஏற்பட்டால் வருவாங்க, தேவை முடிஞ்சால் கிளம்புவாங்க, அவ்வளோதான். அதனால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அப்படின்னாலாம் வரும்போது சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் அவங்க கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா நல்ல பெரிய லெவலில் சொத்து சுகங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்ல அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அமைப்புகள் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்துக்களெல்லாம் கூட கட்டி ஆளக்கூடிய திறன் என்பது உங்களுக்கு உண்டு. காரணம் இயற்கையாகவே அவங்க வந்து இந்த அசட் மேனேஜ்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இந்த வீடு, நிலம், பூமி, வாகனம் போன்ற விஷயங்களில் அதிக பிரியம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இது சார்ந்த விஷயங்களே உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷனும் அதிகம். நல்ல பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்னு இயற்கையாகவே ஆசைப்படுவாங்க. ஸோ சுய ஜாதக ரீதியாக நல்ல கிரக அமைப்புகளோட நிலை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இந்த விஷயங்களில் மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய வகையில் சுக சௌகரியங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ஒருவேளை அசுப கிரகங்களோட தொடர்புகள் இருந்ததுன்னா முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களுக்காக கடினமாக முயற்சி செய்வாங்க. அது இவங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். இருந்தாலும் அதில் ஏதோ ஒன்று தொட்டுக்கோ தொடச்சுக்கணும் பிரச்சனைகளும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது அவங்க கைக்கு கிடைக்கும், அவங்க தேவைக்கேற்ப அந்தந்த கால நேரத்துக்கு ஏற்ப அவங்களுடைய தேவைகள் இந்த சொத்து சுகங்கள் விஷயங்களை பூர்த்தியாக செய்யணும். பட் ஏதோ ஒன்று இயக்கு வைக்கிற மாதிரி சின்ன சின்ன குறைகளையும் அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. ஆரம்பத்திலேயே சொன்னேன், இவங்க வந்து மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடிய விஷயங்களை திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த கஸ்டமர் சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள் இல்லை இந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமையும். மற்றவங்களால் முடியாத விஷயங்களை கூட இவங்க முயற்சி பண்ணி முடித்து காட்டக்கூடிய திறன் என்பது இருக்கும். ஸோ அதனால் மற்றவங்க தேடி வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை நல்லா கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஓவராலாக இந்த ரிஷபராசி கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க சுருக்கமாக ஒரே வரியில் சொல்கிறேன்னா சாதுரியமான சுகப்பிரியர்கள். சுய ஜாதகம் நல்லபடியாக அமைஞ்சதுன்னா சுகத்தை அனுபவிப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வாழ்க்கை முழுவதும் அதை தேடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.